எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, நல்லா இருக்கிறீங்களா? ஸ்கூல் சில்ட்ரனுக்கெலாம் கொஞ்சம் லீவ் விட்டாங்களா? அவங்களுடைய சேட்டைகளை சமாளிக்கிறதே பெரிய பாடாக இருக்குல்ல. வெயிலுக்குள்ள ஓடி ஓடி போயிடுவாங்க. கொஞ்சம் பிள்ளைகளை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையா தண்ணி குடிக்க சொல்லுங்கள். இல்லை வீட்டில் உட்காந்து இன்டோர் கேம்ஸ் ஏதாவது விளையாடுறாங்கன்னா டே டைமில் விளையாட சொல்லுங்கள். ஈவினிங் கூட கொஞ்சம் வெளியே போய் விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் சப்பல் போட்டு விளையாட சொல்லுங்கள். கொஞ்சம் பிள்ளைகளோட ஹெல்த் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சரி, இன்னைக்கு நம்ம அடுத்து வரக்கூடிய இந்த வருடத்தின் குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போமா? வருகிற சித்திரை 31ஆம் தேதி, அதாவது 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செல்கிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சின்னதாக பார்ப்போமா? ரிஷபராசி நேயர்களுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வருகின்ற சித்திரை 31ஆம் தேதி, அதாவது 14/5/2025 அன்று இரவு 10:36, அதாவது 10:36 குரு பகவான் இப்போ மிதுன ராசிக்குள்ள என்ட்ரி ஆகிறார். இந்த காலகட்டம் ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சில பார்ப்போம், சரிங்களா? பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நிறைந்த பலனை கொடுக்கும். தனஸ்தானத்துக்கு வர்றார். தனஸ்தானத்துக்கு வர்றதுனால பொருள் வரவுக்கு பஞ்சமே இருக்காது. இப்போ ஏற்கனவே நம்ம பார்த்தபடிக்குன்னு பார்த்தோம்னாலும் உங்களுக்கு சனி பெயர்ச்சி ரொம்ப சாதகமாக தான் இருக்குது. அப்படி ஒரு நிலையில் இவ்வளோ நாள் வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுத்த குரு பகவான் இப்போ உங்களுடைய தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதனால் அபரீதமான பொருள் வரவு ரிஷபராசியில் பிறந்த அனைவருக்குமே இருக்கும். அதாவது எதிர்பாராத பொருள் வரவு. நீங்கள் எதிர்பார்க்கறது வேற, இது எதிர்பாராதவையே நடக்கும். பேச்சை தொழிலாய் கொண்டவர்களுக்கு நல்ல ஒரு இன்கம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லலாம். அதே சமயத்துக்கு பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையோட பேசணும்.
ஏன்னா உங்களுடைய ராசிக்குன்னு சொல்லி பார்க்க போகிறப்போ குருவானவர் எட்டுக்குடையவர். எட்டுக்குடையவருங்கிறனால ஏதாவது வசங்கட்டதனமாக பேசிட்டு அப்புறம் அந்த பேச்சுனால எங்கேயாவது பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. இது குறிப்பாக பேசுவதை தொழிலாக கொண்டவர்களுக்காக உண்டானது. அதே போல் குடும்பத்துக்குள்ளேயும் ஏதாவது பேச்சுனால பிரச்சனையை கொண்டு வந்துடாதீங்க. அதனால் பேச்சில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். கொஞ்சம் நம்ம ஏதாவது ஒரு பேசின பேச்சுனால குடும்பத்துக்குள்ள சின்ன சலசலப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருந்துக்கோங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நான் இது செஞ்சு தரேன், அது செஞ்சு தர்றேன், இது வந்தால் நான் இப்படி தர்றேன், அது வந்தால் அப்படி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து வாக்கு கொடுக்காதீங்க. வாக்கு கொடுத்தீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா எதிராளி வந்து அதை பிடிச்சுக்குவாங்க. பிடிச்சிக்கிட்டு அதை வச்சுட்டு நீ தர்றேன்னு சொன்னீல அப்படின்னு சொல்லி அவங்க உங்களுக்கு ப்ரெஷர் கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களால் அது கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தால் கூட அது உங்களுக்கு பாதகமாக தான் முடியும். அதனால் கொஞ்சம் பேச்சில் கவனம் ரொம்ப ரொம்ப தேவை. ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவே இந்த சனி பெயர்ச்சியையும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சொல்லலாம். உழைப்புக்கேற்ற பலன் அதிகமாகவே உண்டு. அதிகம் உழைத்தால் அதற்கேற்ற நன்மை, பொருளாதார உயர்வு எல்லாமே உங்களுக்கு சிறப்புடன் இருக்கும். வழக்குகள் சாதகமாக முடிவதற்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. இன்னொன்று, முதுகு எலும்பு சார்ந்த பிரச்சனை உள்ளவர்களுக்கு அது நல்லபடியாக குணமாவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. புதையல் யோகம் உண்டு. அனாமதேய சொத்துக்கள், அதன் மூலமாக பணம் வந்து கை வந்து சேர்தல், லாட்ரி, அப்புறம் ஷேர் மார்க்கெட்டு, இதுல எல்லாம் கொஞ்சம் உயர்வு உங்களுக்கு உண்டு. அதுக்காக ரொம்ப ஷேருக்கு போனேன் வச்சேன் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உங்கள் மைண்ட் செட்டை மாற்றிக்காதீங்க. ஏன்னா புதையல் கிடைக்கணும்னு இருந்தால் அவங்க நம்மளுக்கு வந்து ரோட்டில் போகிற இடத்துலையே கூட கீழே கண்டெடுத்து அந்த பொன்பொருளை நம்ம அடையக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சம் தங்கம் விலை எல்லாமே ரொம்ப அதிகமாக ஏறி இருக்கிற நேரத்தில் எது செய்தீங்கன்னாலும் கொஞ்சம் கவனத்துடன் செய்யுங்க. தொழில் வளம் சிறக்கும். பணம் வந்து பல வழிகளில் வரக்கூடிய நேரம். தொழில் பல கிளைகள் ஆரம்பித்து பெருக வேண்டிய நேரமும் இதுதான். தொழிலுக்காக அதிகமாக உழைக்க வேண்டி வரும். உழைப்புக்கேற்ற பலன், பணவரவு கட்டாயம் உண்டு. அதே போல வயிறு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதனால உண்ணும் உணவில் கட்டாயம் கவனம் தேவை. நம்மளுக்கு வயிற்றுக்கு ஒவ்வாத உணவுகளை சாப்பிட்றீங்கன்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. பேச்சில் ரொம்ப கவனம். குடும்பத்துக்குள்ள அனாவசிய பேச்சு, வாக்குவாதம் இது எல்லாமே பிரச்சனையை கொடுக்கும்.
தொழில் சிறக்கும். மாமியார் யாரும் உடல் நலக்குறைவோடு இருந்திருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் நலம் சிறப்பாகும். மாமியார் மூலமும் நல்ல ஆதாயம் ஏற்படக்கூடிய காலம். மாமியார் மருமகள் உறவு மிக சிறப்பாகவே இருக்கும். வேறு என்ன, மாமியார் மருமகளும் ஓரளவுக்கு ஒற்றுமையோடு நீங்கள் இருந்தீங்கனாலே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஹாப்பியாக தானே இருப்பாங்க. நிறைந்த பொருள் வரவு, தன வரவு, நல்லா நகை எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறதுனால நன்றாக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிக்கோங்க. சரியா? இதுவரை உங்கள் ராசிகளுக்கு வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஹின்ஸ் மாதிரி இப்போ பார்த்தோம். இதன் மூலம் குரு என்பவர் அவர் உலகளாவிய பணத்துக்கு சொந்தக்காரர். அப்படிப்பட்டவர் எல்லா மக்களையும் அவர் கைவிடவே மாட்டார். ஏதோ ஒன்று சின்ன குறை இருந்தால் கூட மித்ததில் தூக்கி விட்டு நம்மளை கைதூக்கி விட்டு வாழ வைக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் பெயர்ச்சியாவது நம்ம எல்லோருக்கும் ஒரு சிறப்பை தரும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. முடிந்த வரைக்கும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல கோவிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை வணங்குங்க. இங்கே திருச்செந்தூர் போயிட்டு வரக்கூடியவங்க, அதற்கு வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. அதுபோல பெரிய பெரிய மகான்களின் சமாதிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல போய் கொஞ்ச நேரம் மெடிடேட் பண்ணுங்க. பொதுவாகவே நீங்கள் எல்லாருமே மெடிடேட் பண்ணலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவானது தான். நீங்கள் மெடிடேட் பண்ண பண்ண மனது ரொம்ப அமைதி பெறும். மனது ரொம்ப அமைதி பெற பெற உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கும். மூளை அபரீதமாக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு குழப்பத்துல நீங்க இருந்தீங்கன்னா கூட இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை ஷார்ப்பா உங்க மூளை உங்களுக்கு சொல்லும். அதன் மூலமாக நல்ல வழியில் சென்று நீங்கள் அனைத்து நல்ல பலன்களையும் அடையக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொள்ளுங்கள். அதுவே உங்கள் உயர்வுக்கு வழியும் கூட. நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஞான ஜோதி சுகுமார். நன்றி, வணக்கம்.